வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். 500 எபிசோடுகள் கடந்த பிரம்மாண்டமான சீரியல் ஒன்று முடிவடைந்த செய்தி இப்போது வெளியே இருக்குது. அது பற்றின முழு விவரத்தை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. கலர்ஸ் தமிழில் ரொம்பவும் சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பான சீரியல் தான் bommi ba bl serial. இந்த சீரியல் ஹிந்தியில் பேரிஸ்டர் பாபுன்ற பெயரில் வெளியாச்சு. அனிருத் பொம்மி கதாபாத்திரத்தில் ரெண்டு பேருமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிட்டு வந்தாங்க. 500 எபிசோடில் கடந்து ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆர்வத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தின இந்த சீரியல் 2 மணி நேரம் ஸ்பெஷல் எபிசோடோட இப்போது முடிவடைஞ்சிருக்கு. ஹிந்தியில் இந்த சீரியலுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு ஏற்படுத்தது போலவே தமிழ்லையுமே இந்த சீரியலில் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு ஏற்பட்டுச்சு. bommi ba bl சீரியலோட சீசன் 3 வருமானு ரசிகர்கள் பலருமே இப்போது கேட்டுட்டு வர்றாங்க. bommi ba bl serial நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா அந்த சீரியல் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது இப்படின்ற எல்லா கருத்துக்களையும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.